Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சனிக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்கிறதாவது, பிரயோஜனமாக இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அல்லேலூயா. அருமை தெய்வ ஜனமே, நீங்களும் நானும் அவருடைய பிள்ளையாய் நாம் இருக்கிறபடினால், அவர் வார்த்தைக்கு செவி கொடுக்கிறபடினால், அவர் நம்முடைய பரிசுத்தத்தை காத்துக் கொள்கிறபடினால், நம்முடைய ஜெப வாழ்க்கை காத்துக் கொள்கிறபடினால், தேவ சித்தத்தை செய்ய நம்மளை ஒப்பு கொடுத்திருக்கிறபடினால், அதிகாலையில் அவரை தேடுகிறபடினால் என்ன நடக்குதான்? பிரயோஜனமாக இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துவாராம். நம்ம நினைக்கிறபடி நடக்கக்கூடாது. அடிக்கடி நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் யோசிக்கிறபடி, நான் சிந்திக்கிறபடி, நான் நினைக்கிறபடி ஒன்றும் நடக்க வேண்டாம். நீங்க என்ன செய்ய சித்தமா இருக்கிறீங்களோ அதை மட்டும் செய்யுங்க என்று சொல்லி ஜெபம் பண்ணுனா அவர் நிச்சயமாய் நமக்கு பிரயோஜனமானதை போதித்து நாம் நடக்க வேண்டிய வழியிலே அவர் நம்மளை நடத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீ எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.